ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக சிவகார்த்திகேயன் அவர்கள் கொடுத்த இன்டர்வியூவில் அஜித் சாரை பற்றி இன்னொரு சர்ப்ரைசிங்கான நியூஸும் வச்சிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, லாஸ்ட் இயர் கெட் டுகெதர் பார்ட்டியில் அஜித் சார் என்னை மீட் பண்ணி welcome to big லீக்னு சொன்னது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது அண்ட் ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா அந்த நேரத்தில் எனக்கு அப்போ ஒரு ஃப்ளாப் படம் இருந்தது. ஸோ அப்படி இருக்கிறப்பையும் அஜித் சார் என்னை கூப்பிட்டு நீங்கள் பிக் லீக்ல வந்துட்டீங்க, இனிமேல் நீங்கள் இன்னும் கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக சொன்னார். அண்ட் அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் அவர் முன்கூட்டியே எல்லாமே தெரியும், அவர் கரெக்டாக கணிப்பார். அதனால தான் இவ்வளோ வருஷம் இந்த சினி இண்டஸ்ட்ரியில தனியாளா நின்று இருக்காரு. அண்ட் எவ்ரி டைம் நான் அஜித் சாரை மீட் பண்றப்பலாம் அது கான்ஃபிடன்ஸ் பூஸ்டிங் மீட்டிங்காக தான் இருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாம இன்னும் சில விஷயமும் நாங்கள் பேசணும், அது கண்டிப்பா இன்னொரு தடவை நான் சொல்லுவேன், அது ரொம்பவே சஸ்பென்ஸா நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. இது கேட்டதும் ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம ஹாப்பியா அண்ட் ரொம்பவே த்ரில்லிங்கா இருக்காங்க. அப்படி என்ன விஷயம் இவங்க ரெண்டு பேரும் பேசியிருப்பாங்க, அதை ஏன் சிவகார்த்திகேயன் இப்ப சொல்லல? ஒருவேளை சிவகார்த்திகேயனும் அஜித் சாரும் நடிக்கிறதா இருக்குமா? அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சா அந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு பெரிய இமேஜினேஷன் லெவலுக்கே போயிட்டாங்க. சிவகார்த்திகேயன் அதை ரொம்பவே சஸ்பென்ஸா வச்சிருக்காரு. சீக்கிரமே இன்னொரு வெற்றி படத்தப்ப அதை கண்டிப்பா சொல்லுவாரு. அப்படி இல்லைன்னா அஜித் சாரை இன்னொரு தடவை மீட் பண்றப்ப அந்த இன்சிடென்ட் பத்தி சொல்லும் போது இதையும் சேர்த்து சொல்லுவாரு. ஃபேன்ஸ் எதிர்பார்க்கறதும் அதான், சிவகார்த்திகேயன் அண்ட் அஜித் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கணும். அஜித் சார் படத்துல சிவகார்த்திகேயனுக்கும் ஒரு ரோல் கொடுத்து ஹைப் மூமெண்டா இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்ப சிவகார்த்திகேயன் அஜித் சாரை மீட் பண்ணப்ப நடந்ததுல ஒரு சர்ப்ரைஸான விஷயம் வச்சிருக்காரு. பட் அதை இந்த இன்டர்வியூல சொல்லல. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்பாஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.